அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். திருக்குர்ஆனை ஓதுவோம், சிந்திப்போம். அல்லாஹ் இறக்கிய வேதனங்களில் இறுதி திருமறை குர்ஆனோடு ஒவ்வொரு முஸ்லிமும் இரண்டு வித தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வது அவசியமாகும். ஒன்று, திருக்குர்ஆனை அதிகமாக ஓதி நன்மை சேர்த்தல். இரண்டு, திருக்குர்ஆனின் செய்திகளை அறிந்து அதன் அடிப்படையில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுதல். திருமறை குர்ஆனை ஓதுவதின் சிறப்புகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், உங்களில் சிறந்தவர் தாமும் குர்ஆனை கற்ற பிறகு கற்றுக் கொடுப்பவராவார். அல்லாஹ்வுடைய வேதத்தில் ஒரு எழுத்தை படிப்பவன் ஒரு நன்மை கிடைக்கின்றது. ஒரு நன்மை பத்து நன்மை அதிகரிக்கின்றது.
அலிஃப் ஓர் எழுத்தும் லாம் ஓர் எழுத்தும் மீம் ஓர் எழுத்தாகும். குர்ஆனை ஓதுவதில் தேர்ச்சி பெற்றவர் கண்ணியமாக்கி மாணவரிடம் இருப்பார். குர்ஆனை ஓதுவது சிரமமாக இருப்பிலும் அதை திருப்பி திருப்பி சிரமத்தோடு ஓதுபவர் அவர் இரண்டு கூலிக்கு உண்டு. திருமறை குர்ஆனை ஓதும் ஒழுங்குமுறை. திருக்குர்ஆனை எழுத்துக்களை முறையாக உச்சரித்து நிறுத்தி நிதானமாக ராகமாக ஓத வேண்டும். இறைவன் குறிப்பிடுகின்றான், நபியே, இரவு தொழுகையான அதில் குர்ஆனை நன்கு திருத்தமாக நிறுத்தி நிறுத்தி ஓதுவீராக. எழுபத்தி மூணு புள்ளி நாலு. மேலும் திருமறை குர்ஆனில் பல்வேறு வசனங்கள் அத்தியாயங்களின் சிறப்பு, அதை ஓதுவதின் அவஸ் அவசியமும் கூறப்பட்டுள்ளது. அவற்றை அனுதினமும் ஓதி அல்லாஹ்வை அருளை பெறும பெறுவோமாக. மேலும் திருக்குர்ஆனை பேரெழுந்து படித்து அதன் சட்டங்களை கட்டு கட்டுப்பாட வேண்டும். அது தடுக்கும் செயல்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அது கூறும் வரலாற்றில் சம்பவங்கள் படிப்பினை பெற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் முற்றிலும் குர்ஆனை கட்டுப்படும் வாழ்க்கையை அமைக்க வேண்டும். குர்ஆனை சிந்திப்பதற்கு மிக எளிதாகவே அல்லாஹு தாலா எழுதியுள்ளான். இன்னும் அவர்கள் சிந்தித்து படிப்பினைகளை பெறுவதற்கு இந்த குர்ஆன் திட்டமாக பல்வேறு வினங்களை கூறியுள்ளோம். பதினேழு புள்ளி நாலு. நிச்சயமாக நாம் குர்ஆனை உபதேசம் பெறுவதற்கு எளிதாக்கியுள்ளோம். ஆகவே இதை கொண்டு படிப்பினை பெறு பெறு பெறுவோர் உண்டா?
ஐம்பத்தி நாலு பதினேழு. அல்லாஹு தாலா பல்வேறு வசனங்கள் மூலம் திருமறை குர்ஆனில் சிந்திக்க வேதம் என்பதை தெளிவு தெளிவுபடுத்துகின்றான். வாருங்கள், திருமறை குர்ஆனை ஓதுவோம், சிந்திப்போம், அதன்படி வாழ்க்கையில் சிந்தித்து வாழ்வோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதேபோல் ஹதீஸ் பயான்களை காணுவோம். வாருங்கள், மறுமையை நோக்கி செல்வோம்.